தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக சென்று வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ஜெயா, ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படையாக இருப்பது திருச்செந்தூர் கோவில். இந்த திருச்செந்தூர் கோவிலில் உள்ள சுப்பிரமணிய ஆலயத்தில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்றாலும் தைப்பூச திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்தவையாக உள்ளன. குறிப்பாக தைப்பூச திருவிழா என்பது அந்த பகுதியில் கடலில் நீராடி சாமி தரிசனம் செய்வது மிக சிறப்பு வாய்ந்தவையாக உள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் முருக பக்தர்கள் நேரடியாக அந்த தைப்பூச திருவிழாவை ஒட்டி பாத யாத்திரையாகவும் காவடி எடுத்தும் அதே போல அழகு குத்தியும் நேரடியாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடந்த சில நாட்களாகவே திருச்செந்தூருக்கு வந்த வண்ணம் உள்ளார்கள். குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து திருநெல்வேலியில் உள்ள தாமிரபரணி ஆற்றில் நீராடிவிட்டு அதன் பிறகு இங்கு அவர்கள் சப்பரம் போல தங்களுடைய முருகப்பெருமானை அலங்கரிக்கப்பட்ட அந்த ஆட்டோவில் பல்வேறு சப்பரங்கள் போல வடிவமைக்கப்பட்டு அதற்கு பல்வேறு தீபாரணை காட்டப்பட்டு அதன் பிறகு அங்கு சாமி தரிசனம் மேற்கொள்ளப்பட்டு இதன் பிறகு இங்கிருந்து திருச்செந்தூருக்கு நேரடியாக அவர்கள் வந்து பாத யாத்திரையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேரடியாக தாமிரபரணி ஆற்றில் நீராடிவிட்டு தங்களுடைய பாத யாத்திரையை வந்து திருநெல்வேலியிலிருந்து துவங்கியுள்ளார்கள். குறிப்பாக பல்வேறு கிராமங்கள் அந்த குறிப்பாக தென்காசி மற்றும் நெல்லை மாவட்டத்திலிருந்து நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம், பொட்டல்புதூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்தும் அதே போல தென்காசி மாவட்டத்தில் வந்து பாவூர் சத்திரம், கீழப்பாவூர், ஆலங்குளம், கடையநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து பக்தர்கள் நேரடியாக திருச்செந்தூருக்கு இன்று அதிகாலையிலிருந்து மிக அதிகமான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களுடைய நடைப தங்களுடைய பாத யாத்திரையை மேற்கொண்டு வருகிறார்கள். இது குறித்து நம்ம அவர்களிடமே பேசுவோம். நேரடியாக வரக்கூடிய ஐயா வணக்கம் ஐயா, நீங்க எங்க இருந்து வாரீங்க? எங்க ஐயா எங்க இருந்து வாரீங்க? எத்தனை வருஷமா அந்த இதுக்கு போயிட்டு இருக்கீங்க திருச்செந்தூருக்கு? இப்ப பாத யாத்திரை போற எப்படியா நினைக்கிறீங்க?
பாதயாத்திரை போகிறது நல்லபடியாக முருகரை நினச்சி போனோம்னா நல்லபடியாக நல்லா நடக்கும். நாங்கள் தென்காசி மாவட்டத்துலேருந்து வரோம். கடந்த இப்போ ஒரு எட்டு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம முருகரை நினச்சி நினச்சி வந்தோம்னா நல்லபடியாக நல்லா நல்லா நல்லபடியாக நடக்கும். எட்டு வருஷமாக வாங்க, முருகரை நம்பி வாங்க, உங்கள் கூட துணை இருப்பார்.
இதே போல இதே போல பலர் தங்களுடைய சிறுவர்களும் இருக்கா. தம்பி எங்க இருந்து வரீங்க? எங்க போயிட்டு இருக்கீங்க? சொல்லுமா.
நான் புதுக்கோட்டையிலேருந்து வரோம். திருச்செந்தூர் போயிட்டுருக்கோம். பாத யாத்திரை நடக்கும்.
எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கீங்கம்மா?
நான் இந்த வருஷம் தான் வரேன்.
இந்த வருஷம் வரீங்க.
ஆ ஆ
நடக்கிறது ரொம்ப சிரமமா இல்லையா?
ஆஹா ஆ.
முருகப்பெருமான் நினைத்து நடக்கிறீங்க.
குறிப்பாக நேரடியாக வரக்கூடிய பொதுமக்கள் நேரடியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கேட்பாமா, எங்க இருந்து வரீங்க? அம்மா எங்க இருந்து வரீங்க? தற்போது இந்த எப்படி பாத யாத்திரை போயிட்டு இருக்கீங்க?
நாங்கள் நல்லா போயிட்டு இருக்கோம். நாங்கள் அம்பையிலேருந்து வந்துட்டு இருக்கோம். அம்பையிலேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். பாத யாத்திரை நடந்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
என்னைக்கு திருச்செந்தூர் போவீங்கம்மா?
நாங்கள் செவ்வாய் திங்கக்கிழமை நைட் ஆகும்.
போயிட்டு தைப்பூச திருவிழா
இல்லைம்மா, பூசை வந்து செவ்வாய்க்கிழமை தானே, நாங்கள் திங்கக்கிழமை போய் இறங்கிடுவோம்.
திங்கக்கிழமை சாயந்தரம் போயிடுவோம்.
சாயந்தரம் போயிடுவோம். ஆமாம்.
அம்மா சொல்லுங்கம்மா, நீங்க எங்க இருந்து வரீங்க? குறிப்பாக இந்த தைப்பூச திருவிழாவுக்கு இவ்வளவு தூரம் பாத யாத்திரை வருவதற்கு என்ன காரணம்? இல்ல முருகப்பெருமான வேண்டுதல் எப்படிமா?
நாங்க அடைச்சாணில இருந்து வரோம். முருகப்பெருமானுக்கு நடந்து போகணும்னு ஆசைப்பட்டு வரோம். பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து நடந்து வரோம். வேண்டுதல் தான்.
இல்ல இப்ப முருகப்பெருமான வேண்டுதல் பண்ணா அது கண்டிப்பா நடக்கும் என்பது ஒரு ஐதீகமா இருக்கு. குறிப்பாக அந்த வேண்டுதல் எப்படி இருக்கு?
ஆமா, மொத வருஷம் வந்தோம்னா அடுத்த வருஷம் அதை நிறைவேற்றி கொடுப்பாரு கட்டாயம்.
நிறைவேறிட்டு இருக்க போய் தான் நடந்தது.
ஐயா சொல்லுங்கய்யா, நீங்க எங்க இருந்து வரீங்க? குறிப்பா இந்த வாங்க ஐயா, பாத யாத்திரை நட பாத யாத்திரை போயிட்டு இருக்கீங்க.
அடைச்சாணி கிராமத்திலேருந்து வரோம். நாங்கள் இருபது வருட காலமாக பாத யாத்திரை போய்கிட்டு இருக்கோம். முருகன் நாங்கள் வேண்டின காரியம் எங்களுக்கு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் எந்த குறையும் இல்லாமல் எங்கள் திருச்சபையில் நாங்கள் தொண்ணூறு சாமி வந்துகிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் எங்கள் எந்த குறையும் இல்லாமல் நல்லா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு நல்ல முருகன் நினைச்ச காரியம் எல்லாம் நடத்தி கொடுக்காரு.
இல்ல இப்போ தனியா வாலிபர்கள் போறாங்க, ஆனா நீங்க குடும்பத்தோட போறது எப்படி இருக்கு?
குடும்பத்தோட போகிறது நாங்கள் எங்களுக்கு முருகன் நோயில்லா வாழ்வா தரணுங்கிறக்காக தான் குடும்பத்தோட வர்றோம். இப்போ வரைக்கும் நோயற்ற வாழ்வை தந்தா போதும் எங்களுக்கு. வேற வருமானம் எதுவும் தேவையில்லை எங்களுக்கு. முருகன் மாத்திரம்தான் எங்கள் சொத்து. இந்த மாதிரி நாங்கள் நினச்சி வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஜெயா, நீங்க நேரடியாகவே கேட்டிருக்கலாம். அவர் தெரிவித்தது போலவே முருகர் மட்டும்தான் தங்களுக்கு சொத்து என்பது, நோயில்லாத வாழ்க்கையை முருகப்பெருமான் தருவார் என்பதற்காக தான் தங்களுடைய பாத யாத்திரையை குடும்பத்தோடு மேற்கொண்டு வருகிறார்கள். நீங்கள் நேரடியாக பார்க்கலாம், இந்த பகுதியில் வரக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய இந்த பகுதியிலே நேரடியாக அமர்ந்து தங்களுடைய தாமிரபரணி ஆற்றில் நீராடிவிட்டு அதன் பிறகு இங்கிருந்து நேரடியாக திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். பலர் தங்களுடைய வாகனங்கள் மூலமாக, ஏன்னா குறிப்பாக இங்கு வரக்கூடிய ஒவ்வொரு வாகனங்களும் முருகப்பெருமானை வந்து அலங்கரிக்கப்பட்டு சப்பரம் போல அலங்கரிக்கப்பட்டு இங்குள்ள அனைத்து வாகனங்களும் தற்போது வரிசையாக நிற்கப்பட்டுள்ளது. குறிப்பாக காலை உணவு அவர்களே இந்த பகுதியை தயாரித்து அதன் பிறகு இங்கிருந்து தங்களுடைய பாத யாத்திரை துவங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு ஆட்டோக்களையும் தங்கள் குடும்பத்தோடு நேரடியாக வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக பலர் தங்களுடைய பல்வேறு கிராமங்களிலிருந்து வந்துள்ளார்கள். குறிப்பாக தைப்பூச திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்தவையாக இருந்த போதிலும் இந்த தைப்பூச திருவிழாவை ஒட்டி பலர் தங்களுடைய அந்த சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். அம்மா, எங்க இருந்து வாரீங்க? இப்ப தைப்பூச திருவிழாவுக்கு எப்படிமா போயிட்டு இருக்கீங்க?
நாங்கள் தென்காசிலேருந்து வர்றேன். போயிட்டு நல்லா போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே நிறைய கூட்டம் வந்துட்டே இருக்கு.
இல்ல உங்களுக்கு தேவையான வசதிகள் செய்யப்பட்டிருக்காமா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இல்ல இப்போ தொடர்ந்து சொல்றாங்க, தைப்பூச திருவிழாவில் சாலையை விட்டு ஓரமா சாலையில் வந்து ஓரத்தில் வந்து நடந்து செல்வதற்காக பாதை அமைத்து தொடர்ந்து சொல்றாங்க. அது மாதிரி இது இருக்காமா?
இல்லை, அந்த மாதிரி இல்லை, பார்த்து தான் நடந்து வர வேண்டியதாக இருக்கு. மற்றபடி நல்லா தான் இருக்கு.
அம்மா, நீங்க எங்க இருந்துமா வரீங்க? எங்க இருந்து வரீங்க சொல்லுங்க.
ஆலங்குளத்துலேருந்து வரோம். ஆலங்குளத்துலேருந்து வரோம்.
இல்லப்பா, இப்ப பாத யாத்திரை செல்வதற்கான பாதைகள் சரியா இருக்கிறதா, இல்லைன்னா ஓரத்துல ஏதாவது ஒரு பாதை அமைத்து தரணும்னு சொல்லி சொல்ற அது மாதிரி இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லா வசதியும் இருக்கு நல்லா.
முருகப்பெருமானை நினைத்து சென்றால் எல்லா காரியமும் நடைபெறும்பாங்க. அவங்களோட இதை நினைத்து செல்வது எப்படிமா இருக்கு?
எங்களுக்கு ந- நல்லபடியா இருக்கு சார். எல்லாம் நல்லா இருக்கு.
நினைச்சது நடக்கு, நினைச்சது நினைச்சது நடக்கு எல்லாமே ஐயா இது முருகர் தாராரு எங்களுக்கு.
நினைச்சது நடக்க.
அதை நினைச்சுதான் நாங்க அஞ்சாவது வருஷம் நாங்க வாரோம். ஆமா, அதை அவரை நினைச்சதா
வருஷம் நல்லா தாராங்க. நல்லா வருஷத்துக்கு ஒரு வருஷம் நல்லா இருக்கும். அதனால நாங்க வருஷம் வருஷம் வந்துகிட்டு இருக்கோம். வந்துகிட்டே இருக்கோம். ஆமா, நடந்து வந்துகிட்டு இருக்கோம்.
அவர்கள் தெரிவிப்பது போலவே ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இதே போன்ற பாத யாத்திரை சென்று கொண்டிருக்கிறோம். திருச்செந்தூருக்கு செல்வதன் மூலமாக எங்களோட குடும்பம் மிக மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் நோய் நொடிகள் இல்லாமல் இருப்பதாகவும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இதே போல இன்று அதிகாலையிலிருந்தே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேரடியாக தங்கள் கிராமத்தில் இருந்து ஒவ்வொரு பேரும் நேரடியாக வந்து கொண்டிருக்காங்க. ஐயா வணக்கம். ஆமா சொல்லுங்க ஐயா, பெண்களுக்காக நீ சொன்ன மாதிரி கழிப்பறைகள் வசதி இல்லாம இருக்கு, அது எப்படி இருக்குமா? பெண்களுக்கான கழிப்பறை வசதி இல்லாத பெரிய சிரமப்பட்டு இருக்கீங்க.
சிரமமா இருக்கு ரொம்ப. பெண்களுக்கு இப்போ ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லாம தான் ரொம்ப சிரமமா இருக்கு. பெண்களுக்கு அந்த வசதியும் தந்துட்டா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல வழியில நாங்க அவர் தரிசனம் செஞ்சுட்டு வருவோம். எங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அந்த ஒரு பாத்ரூம் மட்டும் எங்களுக்கு அது வந்து பெண்களுக்கு ரெடி பண்ணி தந்தா நல்லா இருக்கும்.
இல்ல, இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பெண்கள் வராங்க. குறிப்பாக ஆயிரக்கணக்கான பெண்கள் பாத யாத்திரையாக திருச்செந்தூர் போயிட்டு வராங்க. என்ன என்ன மாதிரியான சிரமங்கள் இன்னும் இருக்குமா?
என்னமான சிரமங்கள் என்ன, அந்த பாத்ரூமுங்கள் இல்லை, வேற எல்லா இதான் இருக்குது. இந்த பாத்ரூமுங்கள் தான் பெண்களுக்கு இல்லை. போற வழியில எதுவும் இல்லாம இருக்காதான் தடங்கலா இருக்கு. பெண்கள் அதை நினைச்சுதான் கொஞ்சம் வர்றதுக்கும் கொஞ்சம் ஒவ்வொரு பெண்களும் பிள்ளைகளை கூட்டு வரணும்னா பாத்ரூம் இல்லையேன்னுட்டு வர மாட்டாங்க. வேற எல்லாம் வசதியா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏற்கனவே கடந்த காலங்களில் இந்த சாலையின் ஓரங்களில் வந்து நேரடியாக பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்களுக்கான தனியாக ஒரு வழி வேண்டும் என்று தொடர்ந்து தங்களுடைய கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் திருநெல்வேலியிலிருந்து குறிப்பாக தென்காசியிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே அந்த பாத யாத்திரை செல்லக்கூடியவர்களுக்கு தனியாக பாதை அமைத்து தரப்பட வேண்டும். குறிப்பாக பெண் பக்தர்களுக்கு தேவையான கழிப்பறை வசதி என்பது எந்த பகுதியிலும் இல்லை. குறிப்பாக அவர்கள் கடந்த மூன்று தினங்களாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு வந்து அந்த சாலையிலே அவர்கள் நேரடியாக தாமிரபரணி ஆற்றில் நீராடிவிட்டு இங்கிருந்து புறப்பட்டு செல்லும் போது கூட பலர் தங்களுடைய கழிப்பிட வசதி இல்லாமல் பெரும் சிரமத்துக்கு ஆளாயுள்ளார்கள். இதே போன்ற தைப்பூச திருவிழாவை ஒட்டி தற்காலிகமான கழிப்பறை வசதிகள் பெண்களுக்காக அமைத்து தரப்பட வேண்டும் என்பதுதான் பக்தர்களுடைய கோரிக்கையாக உள்ளது. ஜெயா.
தைப்பூச திருவிழாவை ஒட்டி நடைபெறும் நடைப பக்தர்களின் நடை நடை பக்தர்களின் பாத யாத்திரை குறித்த நிகழ்வுகளை நேரலையாக தந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.